அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைக்காத எல்லா நேரமுமே உனக்கு நல்ல நேரம்தான். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த கந்தன் என் வாக்கினை கேட்க உனக்கு பல தடைகள் நிச்சயமாக வரலாம். ராஜயோக ஜாதகம் யாருக்கு இருக்கின்றதோ அவர்களால் மட்டும்தான் இன்று என் வாக்கினை கேட்க முடியும். அப்படியானால் உன்னுடைய ஜாதகமானது ராஜயோக ஜாதகமா என்று நீ முயற்சி செய்து பார்க்க என்னிடத்தில் வந்திருக்கின்றாய். என்னை தொட்ட நொடி முதலே நீ புரிந்து கொள்ள வேண்டியது உன்னுடைய ஜாதகமானது ராஜயோக ஜாதகம் என்று. என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே இந்த கந்தனின் பிள்ளைகளாக இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேரினுடைய ஜாதகமும் ராஜயோக ஜாதகமும் தான். ஏனென்றால் அது எப்படி இருந்தாலும் அதை இந்த கந்தன் மாற்றி விடுவான் என்பதுதானே உண்மை. நான் என்ன நினைக்கின்றேனோ அதுபோல உன் வாழ்க்கையை என்னால் மாற்றி அமைக்க முடியும். பிரம்மன் எழுதிய தலையெழுத்தை மாற்றக்கூடிய வல்லமை இந்த கந்த பெருமானுக்கு உண்டு என்பது உனக்கு தெரியும் அல்லவா? அப்படியானால் இந்த கந்தன் உன்னுடைய ஜாதகத்தில் நல்ல மாற்றங்களையும் நல்ல முன்னேற்றங்களையும் நான் தந்திடுவேன். எந்த ஒரு செயலாக இருந்தாலுமே உன்னுடைய உழைப்பு அதில் எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதை பொறுத்து நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை மறந்து விடாதே. நிம்மதி வேண்டும் என்று எல்லோரும் தேடிக்கொண்டிருக்கின்றோமே தவிர ஆசைகளை யாரும் கைவிட நினைப்பதில்லை. ஆசையை துறந்து பார்த்தால் நிம்மதி என்றும் உன் வசமாகும். முதலில் அதை நீ செய்ய தொடங்கு. நீ தொலைத்த நிம்மதி மீண்டும் உன்னிடத்திலேயே வந்து சேரும். உனக்கு நிம்மதி இல்லாத ஒவ்வொரு நிமிடத்திலுமே நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என்று நீ நினைக்கின்றாயல்லவா? அவர் நன்றாக இருக்கின்றாரே, இவர் நன்றாக இருக்கின்றாரே என்று அடுத்தவர்களை பார்த்து ஏக்கம் கொள்வதுதான் இதற்கெல்லாம் காரணம். மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்ப்பதுதான் இன்னமும் உன் வாழ்க்கையில் அதிகப்படியான பிரச்சனைகளை உருவாக்கி கொடுக்கின்றது. நீ ஏக்கம் கொண்டாலே அதில் பாதி நிம்மதி உனக்கு தொலைந்து போகின்றதல்லவா? நாமோ இரு சக்கர வாகனத்தில் செல்கின்றோம், அவன் நான்கு சக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருக்கின்றான் என்று ஒரு முறை நீ ஏக்கம் கொண்டு விட்டாயானால் நிச்சயமாக அது உன் மனதில் மிகுந்த சோதனைக்கு ஆளாக்கி நிற்க வைத்துவிடும். சொகுசு வண்டியில் செல்கின்றார்கள் என்று நினைத்து நீ வருத்தமடையாதே. என் பிள்ளையே, தன்னிடத்தில் என்ன இருக்கிறதோ அதை வைத்து மட்டும் உன்னுடைய சந்தோஷத்தை நீ எப்பொழுதும் தேடத் தொடங்கு. நீ அதை நினைத்து வாழ பழகு. இந்த வாழ்க்கையும் வசதியும் எப்பொழுதும் எல்லோருக்கும் நிரந்தரமானது கிடையாது.
நான் இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் உனக்கு சில விஷயங்களை கொடுப்பதற்கு பல காரணங்கள் இருக்கின்றது. நீ இதை வைத்து வாழ்க்கை நடத்தினால் உன்னுடைய சந்தோஷம் உனக்கு நிலைக்கும் என்றால் மட்டும்தான் அதை உன் அப்பன் உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைப்பான் என்பதனை மறந்து விடாதே. நீ உனக்கு நான் அதிகப்படியான வசதி வாய்ப்புகளை கொடுத்து விட்டேன் என்றால் வழி தடமாறி நீ போவதற்கு வாய்ப்புகள் அதிகம். உன்னுடைய வாழ்க்கை விரைவில் முடிந்தும் விடும். இறைவன் நமக்கு தந்தது நம்முடைய நன்மைக்குத்தான் என்று நினைத்து நீ வாழ பழகிவிடு. அதிகப்படியான எண்ணங்களும் அதிகப்படியான விருப்பங்களும் ஓர் நாள் உன்னை ஓர் உச்சத்தில் கொண்டு நிறுத்திவிடும். அன்று இந்த வாழ்க்கையை நீ விட்டு விலகி ஓட வைக்கின்ற அளவிற்கு உனக்கு துன்பங்கள் உன்னை சூழ்ந்து விரட்டி அடிக்கும் என்பதனை என் பிள்ளை நினைவில் வைத்துக்கொள். மனம் தளராமல் இருக்க வேண்டும். என் தங்கமே, உனது ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தும் மிக விரைவாகவே உனக்கு நிறைவேறிவிடும். உன்னுள் இருக்கின்ற இந்த கந்தன் உனக்கு நிச்சயமாக அதை அடைவதற்கு அத்தனை உதவிகளையும் செய்வேன். ஆசை என்பது தேவை, பேராசை என்பது ஒருபோதும் உனக்கு தேவையில்லை. நீ வாழ்வில் தோற்றாலும் பரவாயில்லை, ஒரு நாளும் உடைந்து விடாதே. ஒரு கூட்டமே உன்னை சுற்றி அங்கே காத்து கொண்டிருக்கின்றது. நீ எப்பொழுது இப்படி உடைந்த நிலைக்கு செல்வாய் என்று வேடிக்கை பார்ப்பதற்கு. கஷ்டத்தை கடந்து வந்தேன் என்று ஒரு நாளும் சொல்லாதே. நான் இதையும் கடந்து செல்வேன் என்று எப்பொழுதும் சொல்லிப்பார். நிச்சயமாக உனக்குள்ளேயே தைரியம் வந்துவிடும். தன் நிலை உயர்ந்தாலும் தன் குணம் மாறாமல் பழகிய விதம் நிச்சயமாக நடந்து எவன் கொள்கிறானோ அவன்தான் சிறந்த மனிதன். அதாவது தன் வாழ்க்கையில் வசதி வந்து விட்டது என்பதற்காக இங்கு பலரும் தம்முடைய குணங்களை மாற்றிக்கொள்கின்றார்கள் அல்லவா? அப்படி மாற்றிக்கொள்ளாமல் இருக்க வேண்டும். வாழ்க்கையில் அனுபவங்கள் கற்றுக் கொடுப்பது வாழ்வதற்கான வழியை மட்டுமல்ல, வாழ்வில் வந்து போகும் மாற்றங்களையும் மாறிச் செல்கின்ற மனிதனினுடைய குணங்களையும் என்பதனை புரிந்து கொள். நீ கஷ்டங்களை அனுபவிக்க முடியவில்லை என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி பல விஷயங்கள் கடைசி வரையிலும் உனக்கு தெரியாமலேயே போய்விடும். வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் கற்றுக்கொள்வதில் குழந்தை போல இரு. ஏனென்றால் சிறு பிள்ளைக்கு அவமானம் என்றால் என்னவென்று தெரியாது. கீழே விழுந்தவுடன் அழுது முடித்துவிட்டு திரும்பவும் அது எழுந்து நடக்கும். அதுபோலத்தான் நீயும் உன் வாழ்க்கையில் எந்த அவமானம் வந்தாலும் அதை கண்டு வருந்தாமல் மீண்டும் எழுந்து நடந்து விடு. நிச்சயமாக அனைத்தும் உன் வாழ்க்கையில் உனக்கான அதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னுடைய மனது புரியாமல் உன்னை விட்டு பிரிந்து செல்கின்றவர்கள் யாராக இருந்தாலும் அதை நினைத்து நீ வருத்தப்படாதே.
என் பிரியமே, என்னுடைய குழந்தையின் மனது என்னை விட யாருக்கு தெரியும்? நீ என்ன நினைக்கிறாய், எதற்கு ஆசைப்படுகிறாய், எது உனக்கு தேவை என்று என்னிடத்தில் கேட்கிறாய் என்பது எல்லாம் எனக்கு நன்றாக தெரியும். வாழ்க்கையில் நல்லதும் கெட்டதும் எல்லாமும் தான் நடக்கும். எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் இருக்கும். ஆனால் சில நேரங்களில் நம்மால் புரிந்து கொள்ள முடியாமல் அது போய்விடலாமே தவிர, அதனால் நீ எதுவுமே உன் வாழ்க்கையில் இல்லை என்று மட்டும் சொல்லிவிட முடியாது. எதையுமே ஆழமாக யோசிக்காமலோ சரியாக புரிந்து கொள்ளாமலோ யார் மீதும் மற்றவர்கள் சொல்கிறார்கள் என்பதற்காக எந்த ஒரு முடிவிற்கும் ஒரு நாளும் வந்து விடாதே. ஒருவர் முதலில் மன்னிப்பு கேட்கிறார் என்றால் அவர்தான் தவறு செய்தார் என்ற அர்த்தம் கிடையாது. திமிரை விட உறவை அவர்கள் அதிகமாக மதிக்கிறார்கள் என்ற அர்த்தம். நாம் விட்டு கொடுப்பதனால் எதுவும் குறைந்து போவதில்லை. அந்த உறவு நம்மோடு நிலைத்து நிற்கும் என்று நினைத்து அதை கேட்கின்றார்கள். அப்படி கேட்கும் போது என்ன செய்ய வேண்டும்? அவர்களுக்கு உரிய மரியாதையை அந்த நேரத்திலாவது கொடுத்து விட வேண்டும். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்கு சில விஷயங்களை ஒளித்துதான் வைத்திருக்கும். புத்தகத்தின் பக்கங்கள் போலத்தான் படிக்காத பக்கங்களில் உனக்கான சந்தோஷம் நிறைந்திருக்கும். அதனால் படித்த பக்கத்தில் இருந்த கஷ்டங்களை மட்டும் நினைத்து கொண்டு வாழ்க்கையில் வரக்கூடிய சந்தோஷத்தை தொலைக்காதே. நீ அடுத்தடுத்து பக்கங்களை படிக்க படிக்க, வாழ்க்கையை அடுத்து அடுத்து நீ வாழ வாழ நிச்சயமாக உனக்கான சந்தோஷம் உன்னை வந்து சேர்ந்து விடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, பணம் இருந்தால் உன்னை உனக்கு யாரென்று தெரியாது. பணம் இல்லாவிட்டால் இந்த உலகத்தில் யாருக்கும் உன்னை தெரியாது என்பதுதான் உண்மை. மனிதர்கள் உயிரோடு இருக்கும் வரை அவர்கள் மதிப்பு இங்கு யாருக்கும் தெரிவதில்லை. எளிமை, அடக்கம் இவை இரண்டினாலும் எப்பொழுதும் உன்னை நீயே நல்லபடியாக அலங்காரம் செய்து கொள். என் பிள்ளையே, இந்த அலங்காரம் உனக்குள் இருக்குமானால் நிச்சயமாக எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நீ நினைத்தது எல்லாம் உன் கைகூடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். துன்பத்தில் இருப்பவனை எப்பொழுதும் உடனே சென்று அரவணைக்க வேண்டும். செல்வத்தில் இருப்பவனை நீ அவன் அழைத்தால் மட்டும்தான் சென்று பார்க்க வேண்டும். ஏனென்றால் அடுத்தவர்களுக்கு மரியாதை கொடுக்க தெரிந்தவர்களானால் தானாகவே உன்னை தேடி வருவார்கள். தான் இருக்கின்ற இடத்திற்கு ஒருவனை அழைக்கிறார் என்றால் அப்பொழுதே அவர்களின் தலைக்கணம் என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக அப்பன் இத்தனையையும் சொன்னான் என்று யோசிக்கின்றாயா? என் பிள்ளையே, கந்தனின் ஆசிகளை பெற்ற நீ ராஜயோக ஜாதகம் படைத்த அருமையான குழந்தை. அதனால் யாருக்காகவும் எந்த காரணத்திற்காகவும் உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நன்மைகளை தொலைத்து விடாதே. நல்ல எண்ணங்களோடும் நல்ல சிந்தனைகளோடும் எப்பொழுதும் இந்த கந்தனை எண்ணி நல்லதை மட்டுமே செய்.
நீ நினைத்தது எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நடக்கும். எந்த நேரத்திலும் கந்தன் உன்னை கைவிட மாட்டான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.